Hi friends and குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம். நானும் முழுமதியாக. நாங்கள் வெக்கேஷனுக்கு இங்கே ஊருக்கு வந்தாச்சு. திருப்பூருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். ஆடி 1 இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அன்றைக்கி நாங்கள் எங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லோரும் குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரனூர் சொல்கிற ஊரில் குலதெய்வம் கோயில் இருக்குது. Okay, hi.
Hi.
Shirin, hi. Akarshana, hi. Yazhini, hi.
Hi Prema.
குலதெய்வம் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். எங்களோட ஊர்லேருந்து, திருப்பூர்லேருந்து இது ஒரு கொஞ்சம் தூரம் போக வேண்டிய இருக்கும் கோயிலுக்கு. ஸோ ஒரு கார் எடுத்துகிட்டு நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. குலதெய்வம் கோயில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து செல்வநாயகி அம்மன்கிறது எங்களோட குலதெய்வம். நம்ம ஃபஸ்ட்டு போய் ஈஸ்வரன் கோயில்னு அங்கே இருக்கும். அந்த கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம செல்வநாயகி அம்மன் சந்நிதிக்கு போகணும். அது தனியாக ஒரு இடம் இருக்குது, அந்த கோயிலுக்கு நம்ம போகணும். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். ரொம்பவுமே அமைதியாக நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் முடித்து வந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து அப்போ தான் எல்லாமே இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்த டைமு. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஷிரீனோட காது குத்துற டைம். அப்போ அவள் ஷிரீனுக்கு ஒரு 3 வயசு இருக்கும்போது தான் வந்து இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் ஆணுச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ஃபினிஷ் ஆனது. ஸோ நான் கல்யாணம் முடிச்சு வந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கோயில் வந்து வேலைகள் நடந்ததுனால ஒரு சின்ன இடத்துல வச்சுருப்பாங்க. எனக்கே இவ்வளோ பெருசு இருக்கும் அப்படிங்கிறது அப்போல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் கோவில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல் ஃபினிஷ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம் நாங்கள். எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்படியே மலை சாரலாக தான் இருந்துகிட்டு இருந்தது. நீங்களும் அப்படியே எங்களோட குலதெய்வம் கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க.
எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா, மாமனார் இன்னொரு என்னோடய ஹஸ்பண்டோட தாய் மாமா அவங்கெல்லாம் சேர்ந்து காசிக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. காசி, கயா, அப்புறம் வந்து அயோத்தி அங்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு கொடுத்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ண சொன்னோம். ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி தரிசனம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெனஸ்டே வந்து மொஹரம் பண்டிகை. ஸோ அன்றைக்கி ஸ்கூல்லாம் லீவ் இல்லைங்களா? ஸோ எல்லாம் குட்டீஸ் எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாங்கள் வந்து பிளான் பண்ணி கோயிலுக்கு போனோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி முதல் நாள். ஸோ ரொம்ப சிறப்பாக இருந்தது கோயிலில் எல்லாமே. எங்களுக்கும் நல்ல தரிசனம் கிடச்சிது கோயிலில். காசி போயிட்டு காசிலேருந்து இந்த சாரீ எனக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க எங்கள் மாமனார். ரொம்ப நல்லா இருந்தது. சரி இன்றைக்கி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அதை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஒரு மேட்சிங் ப்ளவுஸ் இருந்தது என்கிட்ட, டக்குன்னு அதை போட்டு கட்டிட்டேன். ரொம்ப கோயில் வந்து அமைதியாக நல்லா அழகாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து கருப்பராயன் கோயில்னு இருக்கும், அந்த கோயிலுக்கு போனோம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் போய் எல்லாம் பிரசாதத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போனோம். ஹஸ்பண்டோட அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்கு போனோம்.
ஏ நீ நசுக்கிற.
அங்கே பார்த்தீங்கன்னா கோழி வந்து அப்போ தான் குட்டி போட்டிருந்து, சாரி குஞ்சு பொரிச்சிருந்தது.
ஏ உங்க அம்மா
ஒரு 30 டேஸ் தான் இருந்தது. ஷிரின் பார்த்தீங்கன்னா அதை கையில் எடுத்துக்கிட்டு தரவே மாட்டேன்ட்டா, அவளுக்கு வேணும் நான் வச்சு விளையாடணுன்ட்டு.
இல்ல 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 எர்ரா விளாக் தான்டா. இது என்ன சேனல்ல நீங்களே பாருங்க.
ஆனால் அந்த அம்மா கோழி வந்து வந்து கத்திக்கிட்டே இருந்தது. ரொம்ப அவளுக்கு வந்து இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா ஷிரினுக்கு. ஸோ அவள் வந்து அதை ரொம்ப கேர் பண்ணி அழகாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து, சின்ன மாமியார் வந்து நம்மளோட சேனலை பார்க்குறவங்க ரெகுலராக தான் கேட்டாங்க, என்ன வீடியோஸே ஒன்றையும் காணப்படலாம் அப்படின்னு கேட்டாங்க.
என்னை பார்த்தா அம்மா மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க எல்லாரும். இப்போ பார்த்தா உடம்பு சரியில்லாத இருக்குது, அதுவும் மேலே தெரியுறாங்க.
ஏன்னா இவங்களெல்லாம் நாங்கள் அதில் தான் பார்த்துக்குவோம் அப்படின்னாங்க.
நீ தெரியாமையே இருக்குது தொடவே மாட்டாங்க யாரும்.
சரி இருங்க போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் எடுத்தேன். அதை சொன்னாங்க, சின்ன மாமியார் அப்படின்னு காமிப்பியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அப்புறம் எங்கள் அவங்க மாமாவும் வந்தாங்க. அவங்க பேசிட்டு அன்னைக்கு நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்கள். எங்கள் சின்ன மாமியார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. இப்போ தான் அவங்க ரெக்கவர் ஆயிருக்காங்க. அதான் நான் ஃபோட்டோலாம் எடுக்கிறேன். நான் ஐயோ நம் ஃபோட்டோலாம் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் வந்து நல்லா இது பண்ணியிருப்பேன்ல, ட்ரெஸ் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நாங்கள்லாம் ஒரு யூடியூபர் வரும்போது நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சும்மா கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட மெமரிஸ்க்காக எல்லாம் ஃபேமிலியோடு நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம்.
மாமா இங்க பாரு.
சொல்லிட்டு அரிய.
உட்காந்துக்கிற கீழே.
அரிய சேர்.
ஆ, அப்படி உட்காரு.
சிரிக்குது, இப்பதான் சிரிப்பு வருது.
சிரி சிரி.
நல்ல சிரிமா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
கையை.
சொல்லுங்க.
நான் எதுக்கு தனி ஒன்று எடுத்து வச்சுக்கணும்?
தாத்தாக்கு.
தாத்தாக்கு.
இங்க பார்த்து நீ ஏன் குழப்புற?
ஊரில் பார்த்தீங்கன்னா ஷிரினுக்கு ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, கோழிக்குட்டின்னு எத்தனையோ அவளுக்கு இந்த பெட்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருக்குது அவளுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ அவள் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா பெட்ஸோட. அது மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாருமே நல்லா எல்லா இடமும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது என்ன இன்ட்ரெஸ்டிங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் வந்து டைட்டானிக் எக்ஸிபிஷன்னு போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் போன வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது எக்ஸிபிஷன். டைட்டானிக் அப்படியே தத்ரூபமாக எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாழ்த்துங்கள், வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.